الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: الزاني والزانية فاجلدوا كل واحد منهما 100 جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين. صدق الله مولانا العلي العظيم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்தாளுகின்ற வல்லவன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அகமது முஜ்தபா அன்னலார் தலகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லையும் செயலையும் சகிக்கலையையும் தனது உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், முத்தகீன்கள் அனைவர்கள் மீதும், அவர்கள் உம்மத்தராக வீற்றிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையின்றி நிறைவேற்றுமாகுக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரு உலக வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி சில சட்டத்திட்டங்களை, வரைமுறைகளை அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான். நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய பிச்சலங்களும் அதை கடைபிடிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் மனிதனுடைய மிக முக்கியமான ஒன்றாக அல்லாஹு தாலா மனிதன் விபச்சாரம் என்ற கொடிய செயலில் ஈடுபடக்கூடாது. அதற்கு கடினமான தண்டனைகள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். அதை அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அந்த வாசகத்தின் போங்கில் அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? வலா தக்ரபு ஜினா, ஜினா என்ற அந்த விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலா, அது அருவருப்பான ஒரு செயல், பாதையால் மிக கெட்ட பாதை அது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். வலா தக்ரபு, நெருங்க வேண்டாம், செய்ய வேண்டாம் என்று சொல்லாமல் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். சில விஷயங்கள் நெருங்கினால் மனிதனை இழுத்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு அபாயகரமான ஒன்றுதான் இந்த விபச்சாரம் என்பது. இதற்கு மூலதானமாக இருப்பது வெட்கமற்ற தன்மை. வெட்கம் குறைகின்ற பொழுது மனிதன் அவனை அறியாமல் எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பித்து விடுகிறான். இதா ஃபாத்தக்கல் ஹயாவு ஃபஃபால் மா ஷீத்த, வெட்கத்தை இழந்துவிட்டால் நீ நாடியதையெல்லாம் செய். அப்படித்தான் மனிதன் மாறிவிடுவான். வெட்கம் என்பது ஈமானுடைய முக்கியமான கிளை. அல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான், ஈமானுடைய ஒரு கிளையில் கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த தீய செயல், இதை விட்டு நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நமக்கு வெட்கம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. மனிதர்களிடத்தில் யார் வெட்கப்படவில்லையோ அவர்கள் அல்லாவிடத்திலும் வெட்கப்பட மாட்டார்கள். ஆகவே வெட்கத்தோடு மனிதன் உலகத்தில் வாழ்வதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை. அதற்கு மாற்றமாக அவன் செயல்படுகின்ற பொழுது அவனை அறியாமல் எண்ணற்ற பல பாவங்களுக்கு அவன் ஆளாகி விடுகிறான். ஆகையினால்தான் இஸ்லாம் மிகவும் வலியுறுத்தி சொல்கின்றது. ஆண்களை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இச்சையோடு அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது. நம்மளை இன்னலக்கல் ஊலா வலைசத்திலக்கல் உஹரா, முதல் பார்வை உனக்கு அனுமதி இருக்கின்றது, தொடர்ந்து பார்ப்பது அனுமதி இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த இச்சையை தூண்டக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை விட்டு மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்வது மிக முக்கியமான ஒன்று. ஆகினால்தான் ஆண்களுக்கும் இதே சட்டம்தான், பெண்களுக்கும் இதே சட்டம்தான். பெண்களும் ஆண்களை பார்க்கக்கூடாது. ஓ குல்லில் மூமினாத் யகுலுன்ன மின் அப்சாரிஹின்ன, பெண்களும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்த வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பொழுது நம்முடைய ரெண்டு தாய்மார்கள் இருந்தார்கள், ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள். அப்பொழுது அங்கே அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் என்ற கண்ணு தெரியாத சஹாபி வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உள்ளே போயிருங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, யார் ரசூல், நாங்கள் ஏன் உள்ளே போனோம், அவருக்கு கண்ணு தெரியாத, அவர் எங்களை பார்க்க முடியாத. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் உங்களை பார்க்க முடியாது, நீங்கள் அவரை பார்க்குறீங்கல்ல அப்படின்னு. இப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, நம்மளை தான் அவரை பார்க்கக்கூடாது, அவரை பார்த்தா ஒன்றும் இல்லை. பெண்கள் அப்படி தான் வழங்குறாங்க. சகோதரர்களே, அப்படி அல்ல. இரு தரப்பிலும் நாம் இந்த விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். இஸ்லாம் ஒரு சிறந்த வழிகாட்டலை நம்ம காட்டும், சாதாரணமான வழிகாட்டல் அல்ல. ஒரு ஆள், ஒரு பெரிய ஆளை பேச்சுக்கு கூட போனோம், அவர் முஸ்லீம் அல்ல. அவர் சொன்னார், மற்றவர்களெல்லாம் கொசுவுக்கு மருந்தடிப்பார்கள். அவர் சொன்ன வார்த்தை பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒரு தொடர்ந்து பெரிய நல்ல கட்டுரை எழுதி கொண்டே இருந்தார். அவர் சொன்னார், ஜான் வலம்புரி ஜான் அப்படின்னு. இப்போ இல்லை அவர். அப்போ அவர் சொன்னார், இஸ்லாம் வந்து சாக்கடையே இல்லாமல் ஆக்கிவிடும். மற்றவங்க கொசுவுக்கு மருந்தடிப்பான், சாக்கடையே இல்லாமல் ஆக்கி. அப்போ என்ன அர்த்தம்? அடிப்படை ஆணி வேறே அதை தடுத்துடும். அப்போ அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம், பேசுவதும் ஹராம், தேவையில்லாமல். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய குரல் ஹராம், குரல் ஹராம், பெண்களுடைய குரல் ஹராம். வயது வந்த பெண்கள் பாங்கு சொல்வதோ கிராத்து போட்டியில் கலந்து கொள்வதோ ஹராம். ரொம்ப அழகாக ஓதுனால நம்ம பாராட்டக்கூடாது, ஹராமாச்சு. அழகாக பாட்டு படிக்கால ஹராமாச்சு, அதை கேட்பதும் ஹராமாச்சு. நம்ம என்ன செய்கிறோம், அதை ஒரு சாதாரண நினைக்கிறோம். சில குற்றங்கள் சாதாரணமாக நாம் நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஃபோட்டோ பிடிப்பது இது வந்து இன்னும் உறுதியாக ஹராம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, அது இல்லாட்டா ஒரு பைத்தியக்காரன் ஏதோ ஒரு பழைய காலத்திலிருந்து உளறிக்கிட்டு இருப்பான்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இன்னும் முத்தஃபக்கு அலைஹி ஏகபத்த முடிவின் பிரகாரம் ஃபோட்டோ ஹலால் என்று சொல்ல முடியாது. அதில் சந்தேகம் இருக்குது, ஹலாலா ஹராமா. ஆனால் இவ்வளவு பரவிடுச்சு. அதே போன்று தான் இந்த எஸ்ஐயும் இன்றைக்கு அப்படித்தான் நாம் பார்க்கின்றோம். அந்த அளவு அது பரவிவிட்டது. ஆக சகோதரர்களே, ஹராம் இந்த எல்லாமே ஹராம். அவருடைய குரல் ஹராம், அவர்கள் யாராவது வீட்டில் இருக்கின்ற பொழுது, அவர் தனியாக இருக்கின்ற பொழுது யாராவது கேட்டால் எப்படி சொல்ல வேண்டும்? குலைந்த குரலில் பேசக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அந்த அளவுக்கு அதை வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே எல்லா விதத்திலும் ஒரு ஹராம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அது கூட நம்மகிட்ட எடுபடமாக கொஞ்ச காலத்தில் சொல்ல முடியாது, அந்த அளவு ஆகிப்போச்சு. ஆண்கள் பெண்கள் கலந்து நிகழ்ச்சிகளிலே பார்க்கின்றோம். நம்ம தனியாக பெண்கள் அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறாங்க. யார் எடுக்கிறா? அந்நியான்னு எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான். கல்யாணங்களில் பார்க்குறோம், நிறைய நகையை போட்டு அதை போட்டு பொண்ணு ஃபோட்டோ எடுக்க எல்லாம் எடுக்க. அவனும் மனிதன் தானே. ஒரு மோசமான எண்ணம் விளைவதற்கு நாம் காரணமாக இருக்குகிறோம். சில பேர் பெண்கள் கல்யாணமான பின்னால் அவங்க என்ன விளையாட தெரியல, ஆணும் பெண்ணையும் வச்சு பொதுவாக எல்லாரும் பார்க்குற மாதிரி வைக்காங்க. அதில் ஒரு ரொம்ப வெக்கங்கெட்ட செயல் என்னென்னா, இவர் என்னுடைய தோழர் மனைவிக்கு கணவன் அறிமுகப்படுத்துவான், கணவனுக்கு மனைவி அறிமுகப்படுத்துவான், கை கொடுத்துக்கிறோம். அல்லாஹு தாலா தான் இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும். இது ஹல் ஹயாவு ஷோபத்து மினல் ஈமான். இதை போன்ற காரியங்கள் தான் மிகப்பெரிய தவறுக்கு மனிதனை அடிப்படையாக ஆக்குகின்றது என்பதை இன்றைய காலம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்கள் நாளுக்கு நாள் வலுப்பெற்று கொண்டிருக்கின்றது. பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் விதவிதமான முறையில் விதவிதமான விதத்தில் மனிதனே என்று சொல்ல முடியாது, மனிதன் என்று சொல்ல முடியாது. ஒரு பெண்ணை ஒருவன் சீண்டியதினால் அவன் அடைக்கப்படுகிறான் ஜெயிலிலே. பின்பு அவனுக்கு ஜாமீன் கிடைக்கின்றது. இவ்வளவு ஆத்திரத்தோடு வருகிறான், என்னை நீ ஜெயிலில் அடைக்குவதற்கு காரணமாக இருந்தாயா? அந்த பெண்ணை வெளியே வந்தவுடன் முதல் கொலை செய்து விடுகிறான். 2 நாளைக்கு முன்னாவோட பேப்பரில் பார்க்கணும். இஸ்லாத்துடைய சட்டம் எப்பேற்பட்ட சட்டம் அது! மிக கடினமான சட்டம் இருந்தால்தான் மனிதனை கட்டுப்படுத்த முடியும். இன்று திணறிக் கொண்டிருக்கின்றார்கள், எல்லோரும் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த சட்டங்கள் பலிக்காது, எடுக்க முடியலை. ஹலால் ஹராம் எல்லாம் ஒன்று போய்விடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு மக்களோட நிலை இருக்கின்றது. அதில் குறிப்பாக கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் தப்பித்து விட்டார்கள். தப்பித்து விட்டால்னு சொல்ல முடியாது, தப்பிக்க கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் வாலிபர்கள் தான் பெரிய சிக்கல். அவர்கள்தான் ரொம்ப கவனத்தோடு இன்றைக்கு கையாள வேண்டிய நிர்பந்தமான கட்டத்துக்கு இருக்கின்றார்கள். இந்த ஃபோன், இதை எல்லாருமே சொல்கின்றார்கள், சொல்லாத ஆளே கிடையாது. ஒருத்தருடைய கையில் அது கிடைத்துவிட்டால் அவர் எப்படி எல்லோரும் அதில் மூழ்கி விடுகின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஈர்ப்பு அதில் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. வாலிபராக இருக்கட்டும், வயோதிகராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அன்றைக்கு பார்க்கின்ற ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு விடுகிறாள். நல்ல குடும்பம், கணவன் டீ போடுன்னு சொல்கிறான், அவ போடலை. திருப்பி ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கான். திருப்பி எத்தனையோ தரம் போய் சொல்கிறான். ஒரு கட்டத்தில் நீ போட்டு குடி அப்படிங்க. ஃபோனை பார்க்குறத விட முடியலை. ஒரு சின்ன பிள்ளைட்டு கொடுக்கறதுக்குள்ளே பெரும்பாடாக போகுது பார்க்குறோம். அந்த மாதிரி தான் அப்படியே மூழ்கி அந்த பெண் கடைசியில் இவன் ஒரு உச்சகட்டத்தில் போய் ஒரே அறையில் அவளை சாவடிச்சிடறான். சகோதரர்களே, இப்படி நடக்குது நிறைய குடும்பங்கள். என்ன சொல்கிறான், ராத்திரியெல்லாம் அவள் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா, எனக்கு வேண்டாங்க இவ. மாப்பிள்ளை சொல்கிறான், பெண் சொல்கிறான், இவர் எப்போ பார்த்தாலும் ஃபோனில் தான் இருக்காருங்க. வாழ்க்கையே ஒரு கரடு முரடான நிலைக்கு ஆளாக்கி விட்டது. பலன் இருக்கின்றது, இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. பிரயோஜனம் இருக்கின்றது. ஆனால் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கின்றது, அதில் எவ்வளவு பெரிய விபரீதங்கள் இருக்கின்றது, எவ்வளவு குப்பைகள் இருக்கின்றது. சோதனைகளை எண்ணியே பார்க்க முடியாது. இறையச்சம் உள்ளவர்கள் தான் தப்பிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் நேரங்கள் நல்ல நம்ம வயசானவங்க தப்பான பொருள் பார்க்காட்டாலும் கூட அதை எடுத்த உடனே விதவிதமான நீங்கள் கீழே வைக்க முடியாத அளவுக்கு அதில் செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்கும். ஏப்பா இவ்வளோ நேரம் ஆச்சா, எவ்வளோ வேலை செய்ய நினச்சோமே, எல்லாமே போச்சா என்ன சொல்லுங்க. அருவருப்பான பொருள்கள் நிறைய அதிலே வந்து விடுகின்றது. ஒரு மனிதன் முழுமையாக கெட்டு போகிறதுக்கு ஒரே ஒரு ஃபோன் இருந்தால் போதும். ஒரு பெண்ணு நல்ல புள்ள, மாரசால ஓதி நல்லா இருந்துச்சு. அவங்க அத்தா அவரும் நல்ல ஆள், ஒரு ஃபோன் மட்டும் வாங்கி கொடுத்தாரு, அவ்வளோதான், போச்சு, ஹராப் ஆயிடுச்சு, வாழ்க்கையே மாறி போச்சு. சகோதரர்களே, இன்றைக்கு வெட்கமில்லாமல் மனிதர்களை ஆக்குவதற்குரிய பல பொருள்கள் இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புர்கா அது ஒரு மாடல், இன்றைக்கு மாடல், விதவிதமான மாடல். அதை எப்படி அந்த காலத்தில் சரித்திர சம்பவம், ஹசரத் துல்ஃபிகார் ஒரு சம்பவம் எழுதுனாங்க. ஒரு பெண்மணி அமெரிக்காவுக்கு போகிறான். அங்கே போனவுடனே அங்கே உள்ள ஏர்போர்ட்டில் ஏதோ ஒன்றில் உங்கள் முகத்தை பார்க்கணும், புர்கா போட்டிருக்காங்க. அப்போ இல்லை காட்ட முடியாது, காட்டித்தாகணும்னா ஒரு பெண் வர சொல்லுங்கள், நான் அவட்ட காட்டுறேன், அந்த புள்ள சொல்கிறேன், அந்த பொம்பளை சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பெண் கடைசி வந்து ஒரு பெரிய ஆஃபீஸர், பெண் ஆஃபீஸர் பார்க்குற பேச, அவர் ரொம்ப நாள் இவளை சீண்டுவதற்காக பல விஷயத்தை சொல்கிறான். என்ன உங்கள் முகம் ரொம்ப அசிங்கமாக இருக்குமா, ஏன் காட்ட பிரியப்படுறீங்க, பெற மாட்டேங்கிறீங்க, அப்படி இப்படின்னு பல விதமாக பேசிக்கிட்டே இருக்கு. அப்புறம் அந்த பெண் ஒரு புத்தி உள்ள பெண் கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே இருந்து பேக்கில் இருந்து ஒரு மிட்டாய் சாதாரணமாக கையில் எடுத்து கொடுத்தான். இப்போ அவள் ரொம்ப கோபம் வருது. ஏன்னா பெரிய ஆஃபீஸர் அவன், இந்த பொம்பளை எவ்வளோ திமிரு இருந்தால் ஒரு மிட்டாயை கையில் எடுத்து கொடுக்க பாருங்களேன், தூக்கி வீசிடுறான். ஏன் நீ என்ன இப்படியா ஒரு அன்பளிப்பு தரணும்? அப்போ அடுத்து ஒரு அழகான பாக்ஸில் ஒரு நல்ல முறையில் சுருட்டி நல்ல அழகான ஒரு பாக்ஸை கொடுக்குறான், இதை வைங்க. உடனே அவன் சந்தோஷப்பட்டு வாங்கிக்கிறான். இப்போ இந்த பெண் சொல்கிறா, இவெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களம்மா, இதுக்கு இதில் தான் பதில் இருக்குதுன்னா என்ன, ஒரு ஸ்வீட்டு நான் தந்தேன், அதுக்கு மேலே உரை இல்லாமல் தந்தேன், அது தூக்கி போட்டீங்க, உங்களுக்கு அது பிடித்தம் இல்லை. உரையோடு ஒரு ஸ்வீட்டு தந்தேன், நெஞ்சில் ஒத்துக்கிட்டீங்க. இதே மாதிரி தான் பெண்கள் ஒரு ஸ்வீட்டு அதை எந்த மறைக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கின்ற பொழுதுதான் ஆண்கள் அதை விரும்புவார்கள், இல்லை என்றால் அதை அவர்கள் வெறுத்து விடுவார்கள் என்று அந்த பெண் சொன்ன உடனே அவங்க அந்த பொம்பளை ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டா இஸ்லாத்தை பற்றி. கடைசியில் எந்த அளவு ஆயிட்டா அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு அந்த பெண் முஸ்லீமாகி விடுகிறான். அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு தஅஜுப். இப்படி சகோதரர்களே, நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களிலும் மிகப்பெரிய நுணுக்கங்களை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த உயர்ந்த சுத்தமான ஒரு வாழ்க்கையை நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள். சாதாரணமான ஒரு வாழ்க்கை இல்லை. ஆகவே வெட்கத்தை குறைக்கக்கூடிய பொருள்கள் நாளுக்கு நாள் அதிகமாக அதிகமாக, பொதுவாக ஒரு தவறான விஷயங்கள் இருந்தால் அதை மறைக்க வேண்டும். அதுதான் சட்டம் முறை. நம்முடைய சட்டம் அப்படித்தான், குழப்பத்தக்கூடாது. இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, எங்கே எது நடந்தாலும் உடனே அந்த குப்பைகளை பூரா போட்டு விடுறான், எல்லா குப்பையும் போட்டு விடுறான். மனிதனால் சிந்திக்கவே முடியாது, அந்த மாதிரி அளவுக்கு இருக்கான். வெக்கம் எவ்வளவு கெட்டுவிட்டது, அல்லாஹ் காப்பாற்றணும். எல்லா விஷயமும் போகும். சாதாரணமான முறையில் மனிதர்கள் இன்றைக்கு தங்களுடைய நிலைகளை மாற்றிக் கொள்கின்றார்கள். ஆகவே ஷரியத்துடைய இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரொம்ப அவசியமான ஒன்று. அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை பரிசுத்தமான வாழ்க்கையாக வாழ வேண்டும். அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா இந்த விபச்சாரத்தை பற்றி சொல்கின்ற பொழுது அது செயல் கெட்டமாக மிக மோசமானது. மார்க்கத்திலே ஷரியத்திலே கடினமான ஒரு சட்டம் இருக்கின்றால் இந்த விபச்சாரத்துக்கு தான். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்ரிது குல்ல வாஹிதி மின்ஹுமா மியத்த ஜல்தா. திருமணம் முடிக்காமல் ஆணும் பெண்ணும் இருந்தால் 100 அடி சவுக்கு அடி. திருமணம் முடித்தவர்களாக இருந்தால் ஃபஜ்ரிது குல்ல வாஹிதி மின்ஹுமா, அவங்கள 100 அடி அடிக்கணும். திருமணம் முடித்தவர்களாக இருந்தால் அவர்களை கல்லால் எறிந்து கொன்று விட வேண்டும். ஃபர்ஜி மூஹுமா.
எவ்வளோ கடினமான சட்டம் பாருங்கள். ஏன் என்று சொன்னால் அந்த நசபு, நம்முடைய வம்சம் பிசகிக்கொள்ளும். பிசகிக்கொள்ளும், யார் புள்ள தெரியாது. இன்றைக்கு தகப்பனை தேடுகின்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஏன் இன்றைக்கி ரொம்ப பேர் தகப்பன் யாருன்னே தெரியலை, அந்த அளவு ஆயிடுச்சு. உலகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடி இருக்கின்றது என்றால் எல்லா விதமான சுக்கூன் அமைதியும் கெடுத்து விடும் சகோதரர்களே. நாம் வெட்கத்தோடும் மானத்தோடும் வாழவில்லை என்று சொன்னால், நம்முடைய சரீரத்தை பின்பற்றவில்லை என்றால் இன்றைக்கு அதிகமான சண்டைகள் ஏன் வருகின்ற சந்தேகம், சந்தேகத்தில் தான் நிறைய வருகின்றது. சர்ச்சைகள், பிரிவினைக்கு காரணமே சந்தேகம்தான். இவன் அங்கே பேசுகிறா, இவன் இங்கே பேசுகிறா, நிறைய தலாக்கு, நிறைய குலா வந்துக்கிட்டே இருக்கு. பொறுமையும் இல்லாத ஒரு சூழ்நிலை. இதே போன்ற சந்தேகங்கள் ஏற்பட்டு கொண்டு வாழ்க்கையிலே பெரிய ஒரு துரதிர்ஷ்டமான நிலைகளை நாம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆகவே இவை மீது நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சஹாபா பெருமக்கள் உள்ளட்சத்தோடு வாழ்ந்தார்கள். ஒரு சஹாபி வருகிறார், மாஇஸ் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், நான் தப்பு செய்து விட்டேன், என்னை அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிலைநாட்டுங்கள், அகீம் ஹுதூத் அல்லாஹ், அல்லாஹ்விலிருந்து என்னை கொல்லுங்கள், சட்டப்படி நாலு சாட்சி வேணும். அதனால் ஒருத்தர் வந்து சொன்னால் அப்படியா அப்படி சொல்லக்கூடாது, சரியத்து சட்டம், அவரை விரட்டணும், போடா உளர்ற, பெருமானா அவரை விரட்டா போ, என்ன பேச்சு பேசுகிற, பேச்சா பேசுகிற நீ? ஹத்தா தவாரா ஹீத்தான மதீனத்தை, மதீனாவுடைய சுற்றுச்சுவரை விட்டும் அவர் மறைகின்ற அளவுக்கு அவரை விரட்டுகின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுபடியும் அவர் வருகிறார், யார் ரசூலுல்லாஹ் மறுபடியும் விரட்டுறார். மூணாவது வருகிறார், இவர் குடிச்சிருக்காரா என்னப்பா ஏன் இப்படி உளர்றார்? தகப்பல் தனி முத்தம் போட்டிருப்பப்பா, அல்லது ஏதாவது சும்மா தொட்டிருப்ப, எடுத்து கொடுக்குறாங்க. அவர் மறுபடியும் வருகிறார். 4 தடவைக்கு பின்புதான் அவர் ரஜிமு செய்யப்படுகிறார். ஒரு பெண் வருகின்றார்கள், தஹீர்னியா ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்க, நான் விபச்சாரம் பண்ணிட்டேன், நான் கர்ப்பமாக இருக்கேன். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, போ, போய் குழந்தை பெற்றுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த பெண் போகின்றார்கள், குழந்தை பெற்றுட்டு அப்புறம் வர்றாங்க. பிள்ளைய தூக்கி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போ, இந்த பிள்ளைய எது வரைக்கும் உன்னை விட்டும் அது தேவையற்றதாக ஆகுமோ, பால் குடி மறக்குமோ அது வரைக்கும் போ. அப்புறம் பால் குடி மறந்து கையில் ரொட்டியை துண்டை கொடுத்து மறுபடியும் கொண்டு வரான். தஹீர்னியா ரசூலல்லாஹ். அவர் கல்லால் இருந்து கொல்லப்படுகின்றார்கள். ஒரு சஹாபி பெரிய ஒரு ஒட்டகத்துடைய எலும்பெடுத்து எறிகிறார். அந்த பெண் மீது பட்டு இரத்தம் சன்னாபின்னமாக தெரிக்கின்றது. அவருடைய துணியின் மீதும் அந்த இரத்தம் தெரித்து விட்டது. அவர் அசிங்கப்படுகிறார்.
ஏதோ ஒரு வார்த்தையை சொல்கிறார். நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், அப்படி சொல்லாதீங்க சகோதரரே, அந்த பெண் இறையச்சத்தினால் இவ்வளவு பெரிய தௌபா செய்திருக்கின்றாள். இங்கே உள்ள எல்லோரும் அது பங்கு வைத்து கொடுத்தால் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். அப்பேற்பட்ட தௌபா செஞ்சிருக்கா, அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கும், ஹத்துகளை நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கும். சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சந்தோஷமாக நிறைவேற்றலை. ஆகவே ஏன் அவ்வளோ அச்சம் இருந்தது அவருடைய உள்ளங்களில், அவ்வளோ அச்சம் இருந்தது. மறு உலகத்துடைய அதாப் அது மிக பயங்கரமானது. ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் மேராஜிலே கண்ட சம்பவங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய நேரம் இல்லை. ஆகவே இன்னும் இதை தொடர்ந்து இன்னும் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கின்றது. நாம் ரொம்ப கவனமாக நாமும் சரியாக இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளையும் சரியாக வளர்க்க வேண்டும். காலத்துடைய மிக மோசமான நிலைகள் நாளுக்கு நாள் போய்கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். ஈமானோடு வாழ்ந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நசீபை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.